Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. நம்ம இன்னைக்கு வீடியோவில் மயிலியம்மன் கோவிலில் பொங்கல் வச்ச வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஆடி மாதம் ரெண்டாவது வாரம் வெள்ளிக்கிழமை தாங்க பொங்கல் வச்சுருந்தேன். முதல் வாரமே வைக்கலான்னு இருந்தேன். காஞ்சிபுரத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு போனதுனால ரெண்டாவது வெள்ளிக்கிழமை வைக்கலான்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை தாங்க வச்சுருந்தேன். மயிலியம்மன் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. கிளம்பி போயிட்டு அப்படியே பொங்கல் வைக்கும்போது பார்க்கலாம். பசங்களும் சேர்ந்து தான் எப்பயுமே வருவாங்க. இந்த வாட்டி என் பையனுக்கு மிட்டம் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கிறதால அவன் வரலன்னு சொல்லிட்டான். என் பொண்ணுக்கும் அடுத்து வருதுமா, நான் வரல, எக்ஸாம் வரப்போகுதுன்ட்டு அவளும் வரலன்ட்டா. சரின்ட்டு நான் மட்டும்தான் கிளம்பி போயிருந்தேன். அவர் என்னை கூப்பிட்டு போய் கோவிலில் இறக்கி விட்டுட்டு, நீ பொங்கல் வச்சுட்டு வச்சு முடிச்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணு, நான் வரேன்னு சொல்லிட்டாரு. சரின்ட்டு நானும் சாமியை கும்பிட்டுட்டு அடுப்பு பற்ற வச்சு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ஒரு 6:30 மணிக்கிட்ட தான் கோவிலுக்கே போயிருந்தேன். நான் போகும்போது நிறைய பேர் பொங்கல் வச்சு முடிச்சிட்டாங்க. ஒரு 2-3 பேர் அதுக்கப்புறமா வந்திருந்தாங்க நான் வைக்கும்போது. சரின்ட்டு நாங்கள்லாம் சேர்ந்து வச்சுட்டு இருந்தோம். வெள்ளம்லாம் போட்டு முடிக்கவும் மழை வந்துருச்சு. இருட்டாகவும் ஆயிடுச்சு, மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு. மரத்துக்கு கீழே தான் பொங்கல் வச்சுட்டு இருந்தோம். அதனால் முருகா எப்படியாவது கொஞ்ச நேரம் மழை பெய்யாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு டக்குன்னு முந்திரி நெய் எல்லாமே ஊற்றிட்டு பொங்கல் நல்லபடியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மழையும் நின்றுச்சு. ஒரு 10 நிமிஷத்துலேயே மழையும் நின்றுச்சு. அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு அவருக்கு ஃபோன் பண்ணேன், அவரும் வந்துட்டார். டக்குன்னு அம்மாவுக்கு பொங்கல் பிரசாதம்லாம் படைச்சிட்டு தேங்காய் பால்லாம் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா அவங்க வந்தவங்களுக்கு பொங்கல் பிரசாதம் எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு நானும் அவரும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த அம்மன் பேர் வந்துட்டு பிடாரி மயிலி அம்மன். முழு பேர் வந்துட்டு அம்மாவுக்கு பிடாரி மயிலி அம்மன் தான். அதுக்கப்புறமா நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வர வழியில் எங்கள் முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடி மாதம் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை தீமிதி திருவிழா நடக்கும். திருவிழா நல்லா சூப்பராக நடக்கும். அதுக்காக வெள்ளிக்கிழமை லைட்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. அப்படியே அதே லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நாங்களும் வீட்டுக்கு போயிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.